ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக இருபத்து மூன்றாவது சங்கீதம் ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னைத் தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன்.
இருபத்து மூன்றாவது சங்கீதம் மேய்ப்பனுக்கும் அவருடைய கையின் கீழே இருக்கிற ஆடுகளுக்கும் இடையேயான ஒவ்வொரு காரியங்களையும் விரிவாக விளக்கி சொல்லுகிறதாயிருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் நமக்கு மேய்ப்பனாக இருக்கிறார். நாம் ஒவ்வொருவரும் அவருடைய மந்தையிலே ஆடுகளாக இருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரதான மேய்ப்பன் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை மேய்ப்பனாக கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆடுகளுக்கும் ஆண்டவர் நிறைவான பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் வழி நடத்துதலும் தருகிறார். நாம் வாசிக்க கேட்ட வசனத்திலே ஒரு ஆடு சொல்லுகிறது, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் அப்படி என்றால் நான் உயிரோடு இருக்கிற நாட்கள் எல்லாம் நன்மையும் கிருபையும் என்னுடைய வாழ்க்கையை தொடரும் என்று சொல்லுகிறார். நன்மை என்பது வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிறதற்கும் நிறைவான வாழ்க்கை வாழுகிறதற்கும் ஏதுவான ஒன்று. கிருபை என்பது தேவனிடத்திலிருந்து நமக்கு அருளப்படுகிறது. அப்படி என்றால் நம்முடைய உயிருள்ள நாளெல்லாம் தேவனிடத்திலிருந்து நமக்கு கிருபையும் இந்த வாழ்க்கைக்கு வேண்டியதான நன்மையும் நிறைவாக கிடைக்கிறது. அதை தொடர்ந்து சொல்லுகிறார், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று. நீடித்த நாட்களாய் என்கிற இந்த வார்த்தை ஆங்கிலத்திலே ஃபார் எவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நித்தியமாக என்பது அதனுடைய பொருளாயிருக்கிறது. அப்படியானால் நான் கர்த்தருடைய வீட்டிலே நித்திய நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஆண்டவருடைய ராஜ்யத்தின் ஆசீர்வாதம், பரலோகத்தில் கர்த்தரோடு வாழ்ந்திருக்கிற ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறது. ஆகவே இந்த வசனத்தில் சொல்லப்பட்டுள்ளபடி இயேசு கிறிஸ்துவினுடைய மந்தையிலே ஆடுகளாயிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த உலக வாழ்க்கையில் நன்மை உண்டாகும், தேவனுடைய கிருபையும் உண்டாகும். அதோடு சேர்ந்து அவர்கள் பரலோகத்திலே கர்த்தரோடு நித்திய நாட்களாய் வாழ்ந்திருப்பார்கள். இந்த வசனத்தின்படி இந்த வருஷம் முழுவதும் உங்கள் வாழ்க்கையிலே தேவன் அருளுகிற நன்மையும் கிருபையும் உங்களை தொடருவதாக. நித்திய நாட்களாய் கர்த்தரோடு வாழுகிற மேலான பாக்கியத்துக்கும் ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் பாத்திரவான்களாய் நடத்துவார்களாக. இந்த வார்த்தைகள் இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்களுக்கு மேய்ப்பனாகவும் நாங்கள் உம்முடைய மந்தையில் ஆடுகளாகவும் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். உம்முடைய ஆடுகளுக்கு நீர் இந்த உலக வாழ்க்கையிலே கொடுக்கிற ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் அவர்களை தொடருகிற ஆசீர்வாதத்தை எங்களுக்கும் நீர் நியமித்திருக்கிறதற்காக உம்மை துதிக்கிறோம். நாங்கள் உம்முடைய வீட்டிலே நித்திய நாட்களாய் நிலைத்திருக்கும்படிக்கு எங்களை முன்குறித்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த வருஷம் முழுவதும் நிறைவான ஆசீர்வாதங்கள் எங்களை தொடரச் செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.